இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, idli podi தாங்க செய்ய போகிறோம். idli podi வந்து நார்மலாக செய்யறதை விட இந்த மாதிரி பூண்டு பொடி செஞ்சு பாருங்கள். idli podi சூப்பராக இருக்குங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து இந்த வாய்வு பிரச்சனைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லது. இது வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து ஷார்ட்ஸாக வேணும்னாலும் ஷார்ட்ஸில் அவைலபிளாக இருக்குது. லிங்க் வந்து உங்களுக்கு வந்து நான் டேக் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உளுந்து வந்து நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா இன்னுமே வந்து இடுப்புக்கு ரொம்பவே நல்லது, ஸ்ட்ரென்தன் கொடுக்கும் உங்களுக்கு. உளுந்து பார்த்தீங்கன்னா குளுமையும் இருக்குது இதில். அதனால வந்து கடலைப்பருப்பு போடுறதுனால சூடு நினைக்காதீங்க. உளுந்துல வந்து குளிர்ச்சி இருக்கிறதுனால சமமாக அட்ஜஸ்ட் ஆகிடும். இது நல்லா ப்ரௌனாக வறுத்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. சிம்லேயே வறுத்து பொறுமையாக வறுத்து எடுத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோவா சூப்பராக இருக்கும். எவ்வளோ பொறுமையாக இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அதே சம அளவு வந்து நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பும் வந்து பொறுமையாக ரெண்டு ட்ராப் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உளுந்துக்கும் வந்து நான் ரெண்டு ட்ராப் வந்து எண்ணெய் ஊற்றிருந்தேன். இதே மாதிரியும் பொறுமையாக இதுவும் சிறுவில் வச்சு ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நான் நிறைய வந்து ஆட் பண்ணலாங்க. ஃப்ளாக்ஸ் சீடு, பம்கின் சீடு இதெல்லாம் போட்டு இது பண்ணலாம். இன்னொரு நாள் வந்து அந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கார்லிக் பவுடர் பண்ணுறப்போ ஆறு சேர்த்துருந்தேன். அது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக பண்ணது. இது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து அல்சர் இருக்குது. அதனால் அவங்க வந்து காரமாக எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து காரமே இல்லாமல் வந்து வறுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால வந்து மூணு போட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அம்மா ஒன்றே ஒன்று போட்டு கொடு எனக்கு அப்படின்ட்டாங்க. சரி அப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பூண்டுல வந்து காரம் இருக்கும், அதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஒன்றே ஒன்று வச்சு அரைச்சி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு அரைச்சி கொடுத்துருந்தேன். இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் கிட்ட இருக்கும் பூண்டு. அதே அளவில் தான் எடுத்திருக்கேன். நான் கம்மியாக சேர்க்கலாம்னு நினச்சேன், நிறையவே சேர்த்து பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படி சொல்லிட்டு. ஏன்னா ஷார்ட்ஸுக்கு ஒரு வாட்டி நான் வீடியோ எடுத்தேன், வீடியோக்கு தனியாக இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அம்மா தனியாக கேட்டதுனால வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது கூடவே வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டையும் சிம்மில் வைக்கணும். ஸ்பீடில் வச்சிங்கன்னா எதுவுமே சரிங்க, ஸ்பீடில் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. சிம்லேயே வச்சு இது பண்ணிக்கோங்க. உடச்ச கடலையும் வந்து ஒரு கால் கப் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இது ரெண்டு ஸ்பூன் வருங்க, அவ்வளோதான் வரும் உடச்சக்கடலை. டேஸ்ட்டே இந்த உடச்சக்கடலை தாங்க பூண்டு பொடிக்கு. உடச்சக்கடலை சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பெருங்காயம் இருக்குல்ல, தூளாகவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இருக்குது பார்த்தீங்களா, கட்டி பெருங்காயம், அதுவும் குட்டி குட்டியாக வந்து உதுத்து விட்டு சேர்த்துக்கலாம். அப்படி கட்டியாக பாராக தான் இருக்குது அப்படி அப்படின்னா நீங்கள் வந்து உடச்சி எண்ணெய் லைட்டாக விட்டுட்டு சிம்மில் வந்து வச்சுட்டு அதையும் நீங்கள் இது ப ட்ரை பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி லைட் கலரில் மாறிடும் பெருங்காயம்.
அப்போனா வந்து அரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே கட்டிட்டா போ கட்டியாக போட்டிங்கன்னா அரையாது. அதுக்கப்புறமா எள், வெள்ளை எள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தான் வந்து கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம், இன்னும் மணமாக சூப்பராக இருக்கும். என்கிட்ட வெள்ளை எள் இருக்கிறதுனால நான் வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல் உப்பு, இது வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட வரும். கரெக்டாக இருந்துச்சுங்க. இந்த அளவுக்கு இந்த உப்பு வந்து கரெக்டாக இருந்தது. நிறைய சேர்த்துறாதீங்க, அப்புறம் உப்பு வந்து ஜாஸ்தி ஆகிடும். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு மிளகா தான் போட்டு அரைச்சேன். அதுவே வந்து மணமாக வாசனையாக சூப்பராக இருந்துச்சு அரைச்சப்போ. இது எல்லாமே வந்து ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் நான் வந்து கருவேப்பிலை போட மறந்துட்டேன். அதனால வந்து மறுபடியும் வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துருந்தேன். அதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து மறக்காமல் சேர்த்து பாருங்கள். கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். அதுக்காக தான் வந்து கருவேப்பிலை சேர்த்தது. வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். மறக்காமல் நீங்களும் வந்து இட்லி பொடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.